காப்பி குடிச்சியலா என்று உபசரித்த ஆசா பாசங்களோடு
உபசாரம் செய்து இந்த குலமரங்கள் அதிகாரம்
சகோதரிக்கு ஐநூறு ரூபாய் ஐநூறு லட்சமாகவே அள்ளி தந்துள்ளார்கள்.
யாரு யாரு
இந்த பாப்பாங்குளத்தை தேவர் சமுதாய இந்த கோவில் சார்பாக எனக்கு பணங்களை அள்ளி தந்துள்ளார்கள்.
அவர் குலமர சார்பாக ஐநூறு லட்சம் கொடுத்துள்ளார்கள்.
அன்னார்களுக்கு அப்புறமாக படலையார் குளத்திலே அமைந்திருக்கக்கூடிய வெந்நீர் உடையார் சாஸ்தா ஆடுங்குல கோமரத்தார்கள் வி கே புரத்தில் எங்கள் நினைவில் வாழும் ஐயா இசக்கி நாமளுக்கு மாயாண்டி சுடலை கதைகளை பாடும் பொழுது அன்பு பாராட்டி பணம் கொடுத்து அள்ளி தந்து ஆதரித்துள்ளார்கள்.
யாரு? அவ படுதார்கள் அப்படின்னா ஆமா வாழோ குலமரத்தாடி அவன் நூத்தி ஒரு லட்சம் கொடுத்துள்ளார்கள்.
அவர்களுடைய குடும்ப குலகோத்திர வழி வழி வம்சங்கள் எல்லாம் ஈசன் பகவானோட அருளா அருளாலே எகத்தையிலை போல
ஆமா வாழே.
பகவானோட அருளாலே அருளா எகத்தையிலை போல வாழ வேணும். அவர்கள் எந்த முகம் போனாலும் தங்க முகமாக வேணும். ஆள் போல் இலை தழைத்து அருகது போல் வேர்கள் மூன்று முள்ளே முறியாமல் முடிந்த பூவாடிடாமல் பாப்பாங்குள தம்மனோட அருளாலே மூங்கில் போலே பனை கட்டி முசியாமல் போல பண்ண பண்ணை அப்படியாகவே ஆதி கைலாசத்திலே விட்டு என் பெருமாளாகிய கண்ணனை அழைக்க வருகின்றார் பகவான்.
ஆமா
அச்சுதனாகிய கண்ணன் பகவானை பார்த்தார். மாப்பிள, ஓ மச்சான், என்ன இடுப்புல காவி வேஷ்டி கையில காப்பு கட்டிருக்கீல, என்ன சமாச்சாரம்?
என்ன மாலையும் மஞ்சளை பூசி காய் வெட்டி கட்டிட்டு வந்துருக்கீங்களா?
எங்க ஊர்ல கோயில் கூட ஐயா.
ஓ, அதுக்கு இப்போ என்ன செய்யணும்? வரணுமா?
என் மகனாகிய மாயாண்டி மாயாணம் சென்று மாட்டு பணங்களை தின்று வந்து விட்டார்.
சுடுகாடு போல தெய்வம்.
தில்லைவனம் போய் செத்த பணங்களை தின்று வந்து விட்டான்.
ஆமா, அப்படியா?
அவனை பூலோகம் போக சொல்லணுமானா ஊட்டு கூட கேட்கிறான்.
ஆ ஏப்பா கொலை குற்றம் தவறா?
அதுவும் குடிகளை பண்ணகி தாய் மாமா வில்லு அடிச்சாதான் என் மகன் பூலோகம் போவானா.
மாயாண்டி தொடர போகணும்னு சொல்லாரையா?
அதனால நீங்க தான் ஐயா அவனுக்கு வில்லு அடிக்கணும்.
ஐயோ ஐயா,
ஓ மாப்பிள, உமது மகன் மாயாணம் போய் மாண்டு பணமெல்லாம் திருட்டு வந்திருக்கான்.
சுடுகாடு பிணத்தை தோழ வந்தா
நம்மளுக்கு அதெல்லாம் ஆகாதுன்னு தெரிஞ்சு நீ இங்க வந்திருக்கீரா?
இங்க வந்திருக்கீங்களா?
ஓ, கோயில் கொடைக்கு வரி வேணா தார வாங்கிட்டு போறோம், வேட்டி சட்டை தார வாங்கிட்டு போறோம்.
ஓய், வேட்டி சட்டாலும் உங்களுக்கு ஏன் காய் வேட்டி கட்டிட்டு போறோம்?
மாப்பிள்ளை நீங்க வரலைன்னா என் பையன் எங்க வந்துருவாங்க.
மாம்சத்தை திறந்துவாரா?
அப்ப நான் கைலாசம் வரணுமானா எனக்கு ஒரு சின்ன வேண்டுகோள்.
ஆமா, உனக்கு என்ன வேணும்?
மாயாண்டி சுடலைக்கு வியாழக்கிழமை அன்னைக்கு குடிகலப்பு நீங்க நடத்தும் போது எனக்கு தனியாக ஒரு பீடம் போடணும்.
நடத்தும் போது ஓ தனியா பீடம் போடணுமோ?
பச்சை பீடம் போட்டு பச்சை சாத்தி பச்சை மாலைக்கு பச்சை படப்பு ஏற்றி குடிகலப்பு அன்னைக்கு கற்கள் பூசை அங்க முத பூசை என் பூசையா இருக்கணும்.
ஓ பச்சை படம் போட்டு ஓ அதான் எனக்கு கற்க போட எனக்கு
அப்படி கற்கள் பூசையை வைத்து இந்த பச்சை மாலை வணங்கி வந்தா நான் வந்து இப்பவுமே வில்லடிப்பேன்.
இப்பவே எனக்கு கைலாசத்துக்கு வருவா?
அப்படியே ஆகட்டும் என்ற ஆதி கைலாசத்திலே மாயாண்டி சுடலையின் பக்கத்திலே மாயவனாகி பெருமாள் கோபால கண்ணனுக்கு தனியே பச்சை பீடம் போட்டார்கள்.
ஆமா, ஓ தனியா போய் பீடத்தை போட்டு
அதுக்கு பச்சை சாத்தி பச்சை படப்பு ஏத்தி பச்சை மாலைக்கு கற்கள் பூசை அங்க முதல் பூசை.
ஓ கற்க பூஜை நடக்கு.
குடியழைப்பு பூசையை பார்க்க கையிலே உள்ள தேவ முனிவர்கள் எல்லாம் இப்படி கூடி நிற்கின்றார்கள்.
ஐயா பூஜை ஆட்டம் போடி இருக்கு.
என் பெருமாள் மாயவனுக்கு அங்க முதல் பூசை வைத்ததுனாலே ஓ மாயாண்டி சொல்ற
ஆமா, ஏ பாப்பாங்க சொல்லல
பச்சை மாலைக்கு பச்சை படப்பு ஏத்தி முதல் பூசை எனக்கு செய்ததுனால இன்னையில இருந்து உனக்கு பச்சாத்தி மாடன் என்று நான் உனக்கு பேர் தாரேன் அப்பானா.
செய்தனால சுடலை அவர் தான், பஞ்சாயத்து மாடல் அவர் தான், தியாகி மாடல் அவர் தான், நிறைவேற்றி காவலுக்கு இருந்தது அவர் மாடல் தான்.
ஆமா.
எல்லாமே அவர் சொல்றதால எவன கொல்லாத துச்ச தேவாத யாரு நான் இருக்கிற பாப்பாங்களுக்கு சுடல ஐயா இல்லாத தெய்வம்.
ஆ. ஆமா. சுடல. ஆமா.